Hello friends, THE SORNA RISE சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்குறது ரொம்ப ஈஸியான முறையில் செய்யக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி. இல்லை இது ஒரு டிஃபன் ஐட்டமாக கூட நம்ம வச்சு சாப்பிட்லாம். என்றைக்காவது மாவுக்கு போடலை, மாவு இல்லை வீட்டிலங்கும்போது கூட அர்ஜென்ட்டுக்கு நீங்கள் செய்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்டியான ஒரு பேன் கேக் ரெசிபி தான் நம்ம பார்க்குறோம். இதுக்கு 1 கப் ரவா எடுத்து வச்சுருக்கேங்க. இது வறுத்தது வறுக்காது எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் எதை வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான அளவு காய்கறி, நான் வந்து நம்ம 1 கப்பு ரவா எடுத்துருக்கோம்னா இதுக்கு ஒரு 1/4 கப்பு வந்து காய்கறிகள், நமக்கு என்ன இஷ்டமான காயோ அதை வந்து நீங்கள் பொடியாக சாப் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு 1/4 கப்பு வந்து புளிக்காத தயிர் போடணுங்க. ஏன்னா நம்ம இதில் பேக்கிங் சோடா இல்லை ஒரு பேக்கிங் பவுடரோ அந்த மாதிரி எதுவுமே போட போகிறதில்ல. அதனால் இது உங்களுக்கு கொஞ்சம் நல்லா வந்து அது பொங்கி வர்றதுக்காக நம்ம வந்து கொஞ்சமாக தயிர் சேர்த்துக்கிறோம். அதே போல் ஒரு 1/4 கப்பு, 1 கப்பு நீங்கள் ரவா எடுத்திங்கன்னா 1/4 கப் தயிர், புளிக்காத தயிர், 1/4 கப்புக்கு நம்ம வந்து அரிசி மாவு, வெறும் பச்சரிசி மாவு, அதை நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா அது எந்த இது வறுத்தது வறுக்காது இடியப்ப மாவு எதுவாக இருந்தாலும் பரவாயில்லைங்க. சும்மா ஒரு 1/4 கப் மட்டும் நீங்கள் போட்டுக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இதுக்கு கொஞ்சமாக நமக்கு வந்து கலர் அட்ராக்டிவாக இருக்கணுங்கிறதுக்காக நான் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். உப்பு தேவையான அளவுங்க, இவ்வளோ தான் இதுக்கு தேவையானதே. இதை மட்டும் நம்ம போட்டு நீங்கள் கொஞ்சமாக தேவையான அளவு தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி வச்சுடுங்க. ஒரு 10 நிமிஷம் ஊறினதுக்கு அப்புறமா நம்ம எடுத்து சின்ன சின்னதாக பேன் கேக்காக போட்டு எடுக்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதில் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா, விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் வந்து சாட் மசாலா இருக்குல்ல அது கூட போட்டுக்கலாம். இல்லை மிளகா, நான் இப்போ அதுதான் போடுறேன் பாருங்கள். அதுவும் கொஞ்சமாக வந்து காரப்பொடி, வெறும் மிளகாத்தூள் வந்து போட்டுக்கலாம். பெரியவங்கெல்லாம் சாப்பிட போகிறோம் அப்படின்னாக்கா உங்களுக்கு பிடிக்கும் காரமாக அப்படின்னாக்கா நம்ம அதுவும் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் இப்போ குழந்தைங்களுக்கு செய்கிறோங்கிறதுனால நான் வெறும் வந்து கரம் மசாலா இருக்குல்ல அது மட்டும் போட்டிருக்கேன். சும்மா ஒரு 1/4 டீஸ்பூன் இல்லைன்னா 1/2 டீஸ்பூன் கலந்துக்கோங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொத்தமல்லி இலைகள் இருந்ததுன்னா அதையும் போட்டுக்கோங்க. பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்கும், அட்ராக்டிவாக இருக்கும். ஏன்னா குழந்தைகளுக்கு பிடிச்சி சாப்பிடணும்ல, அவங்களுக்கு வந்து ஐ அப்பீலிங்காக இருக்கணும். அப்படிங்கும்போது நம்ம இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக கொடுத்தோம்னா கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இது நம்ம ஸ்நாக்ஸ் பீரியடுக்கு கூட செஞ்சு கொடுத்து அனுப்பலாங்க குழந்தைகளுக்கு. ஈவினிங்கோ இல்லை மார்னிங்லேயோ பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ எதுக்கு வேணாலும் நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். அவ்வளோ நல்லா ஃபில்லிங்காகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ நான் ஒரு தோசை பேன் வச்சுருக்கேங்க. இதில் வந்து தவாவில் நம்ம வந்து கொஞ்சமாக ஆயில் போட்டுட்டு, ஏன்னா இது உங்களுக்கு ஒட்டாமல் இது ஈஸியாக திருப்பி போடுறதுக்கு வரணுங்கிறதுக்காக நம்ம அந்த மாதிரி போட்டு வச்சுருக்கோம். இப்போ சின்ன சின்னதாக பேன் கேக்ஸாக நம்ம வார்த்து எடுத்துக்க வேண்டியதாங்க. நல்லா ரெண்டு புறமும் நல்லா வந்து முருகினதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இது நல்லா மேல்புறம் கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ரொம்ப சீக்கிரமாக செஞ்சிடலாம். குழந்தைங்க வர டைம் நமக்கு தெரியும்ல ஈவினிங்கில், அந்த டைமில் நீங்கள் ஒரு 10 நிமிஷம் முன்னாடி இது ப்ரிப்பேர் பண்ணி வச்சிட்டிங்கனாலே குழந்தைங்க வந்தோன்னா அவங்க ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வரதுக்குள்ளே நம்ம தோசை தவாவில் போட்டு நம்ம ரெடி பண்ணி அவங்களுக்கு கொடுத்துடலாம். இதில் நல்லா காய்கறிகள்லாம் நம்ம சேர்க்கறதுனால நல்லா அவங்களுக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும், ஃபில்லிங்காகவும் இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
இப்போ நான் சும்மா ஒரு கார்னிஷிங்காகவும் ப்ளஸ் வந்து நல்லாவும் இருக்கும் டேஸ்ட்டுங்கிறதுக்காக நான் வந்து கொஞ்சமாக கேப்சிகம் வந்து இந்த மாதிரி மெல்லிசாக கட் பண்ணி வச்சுருந்தேங்க. அதையும் வந்து இதில் சும்மா நான் அந்த மாவு லைட்டாக வெந்துன்னு இருக்குல்ல, அப்போவே அதில் ஸ்டிக் பண்ணுறோம், நல்லா ஒட்டிக்கும், பார்க்கவும் அழகாக இருக்கும். அதனால் நான் அது போடுறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், பிடிச்சா நீங்கள் போட்டுக்கோங்க. அதே மாதிரி சீஸ் இருந்ததுன்னா வீட்டில் அதை கூட நீங்கள் வந்து இதில் மேலாக தூவிட்டிங்கனாக்கா ரொம்ப அழகாக கிரேட் பண்ணிவிட்டு போட்டிங்கன்னா நல்லாவும் இருக்கும், பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதாங்க. இப்போ அதை நம்ம திருப்பி போட்டுட்டோம். இது வந்து சட்டுன்னு செஞ்சிடலாம். அதனால தான் இது மாதிரி நம்ம ஈஸியாக செஞ்சிட்டோம் அப்படின்னாக்கா நமக்கும் கரெக்டாக இருக்கும், குழந்தைங்களுக்கும் வந்த உடனே கொடுக்கறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருந்ததுன்னு ப்ளீஸ் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாருங்கள் எவ்வளோ அழகாக கலர்ஃபுல்லாக சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இது நீங்கள் கெச்சப் கூடவும் வச்சு கொடுக்கலாங்க, இல்லை சும்மா தேங்காய் சட்னி அந்த மாதிரி இருந்தாலுமே ரொம்ப சூப்பராக இருக்கும் இதுக்கு. Bye friends.